நம்ம வீட்டுக்கு வர்ற குலசாமியோட பத்து உருவங்கள்ங்க. தெய்வம்னாலே நல்ல மனசு உள்ளவங்க தாங்க சாமி அப்படிம்பாங்க. நல்ல மனசு உள்ளவங்களோட உருவங்கள் கூட நமக்கு சாமியா தோற்றமளிக்கும். அது மாதிரி இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம குலசாமி, நாம வணங்குற குலசாமி, நம்மளை காக்குற குலசாமி நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான உருவங்கள், பத்து உருவங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் உருவம் என்ன? என் சாமி என்னைய பார்க்க வருதப்பா, என்னைய காக்க வருதப்பா அப்படின்னா முதல் உருவம் என்ன அப்படின்னா உயிரினங்கள். எது மாதிரி உயிரினங்கள்? நாம வீட்டில் வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த தெய்வத்தோட வாகனம் நாய். அதே சமயம் அந்த தெய்வத்தோட வாகனம் காளை மாடு, பசு மாடு, ஒரு சில நேரம் நாகம். இது மாதிரி உயிரினங்கள் இருக்கும்ல, அன்ன பறவை, சேவல், இது போன்று தெய்வங்களோட வாகனங்களாகிய அந்த உயிரினங்கள் மூலமாக நம்ம வீட்டுக்கு முதல் உருவமா வரும். அப்படி வாகனமா வர்றது ஏங்க, எதுக்குங்க அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கறது கூட அந்த சாமி அதனுடைய வாகனங்களை அனுப்பி அந்த வாகனத்தின் மூலமாக இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிடும். புரியுற மாதிரி சொல்றேனே, ஒரு வீட்டில் நிறைய கோழி வளர்ப்பாங்க. கோழி வளர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சில நேரம் அந்த வளர்க்குற கோழி கீரி பிடிச்சிட்டு போயிடும், நாய் பிடிச்சிட்டு போயிடும், ஒரு சில இழப்புகள் அந்த இடத்துல நேரும். அப்ப ஏன் இழப்புகள் நேரிடுது அப்படின்னா, இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை இது மூலியமா ஒரு சில இழப்புகளை கொடுத்து அந்த இழப்புகள் மூலமாக மனுஷனுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தெய்வம் காலி பண்ணி கொடுக்கும். அதனால அதுவும் ஒரு நன்மையா அமையும். அதனால இதை முதல் உருவமா நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட சொல்றேன். சரிங்க, இரண்டாவது உருவம் என்ன? இரண்டாவது உருவம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டை தேடி வர்றாங்கல்ல அருளாளர்கள், குடுகுடுப்புக்காரங்கன்னு சொல்லுவோம், நடுச்சாம கோடாங்கிம்பா. நான் இரவு வந்து அந்த இடத்துல வாக்கு சொல்லுவாங்க. ஏன்? நமக்கு நடக்க போறத, நடந்துட்டு இருக்கிறத அல்லது நடந்து முடிஞ்சத வாக்கு மூலியமா நம்ம சாமி அவர்கள் போல, அந்த தூதர்கள் போல அவங்கள நமக்கு அனுப்பி வைக்கும்.
ஒரு பத்து வீடு இருக்குன்னா பத்து வீட்லேயும் அவங்க வந்து எல்லா பத்து வீட்டுக்கும் வாக்கு சொல்லிட மாட்டாங்க. எந்தெந்த வீடு குறிப்பிட்ட வீடோ அந்த வீட்டுக்கு அவங்க வாக்கு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல தேவையா இருக்கும். அதே சமயம் அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் அருட்பார்வை அவங்க பெற்றிருப்பாங்க. அப்ப அவங்க சொல்ற வாக்கு அவங்க காதுல கேட்கும்போது அதுல அது முன்னக்கூடியே அவங்க ஒரு சில விஷயங்கள்ல இருந்து அவங்கள பாதுகாக்க முடியுங்கிறதுக்காக இது போன்ற அருளாளர்கள், இது போன்று அந்த சாமியாடி பெருமக்கள், இது போன்று ஒரு சில இந்த எப்படி சொல்றது அப்படின்னா ஜக்கம்மா தெய்வங்களை வழிபட்டு அந்த தெய்வத்தின் அருளாசி பெற்று அந்த தெய்வத்தின் சத்திய வாக்கு பெற்று வாக்கு சொல்லும் ஆண்கள் பெண்கள் இவங்க மூலியமா நம்ம வீட்டுக்கு உருவங்களா நம்ம குலதெய்வமே வழி அனுப்பி வைக்கும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா உடன் பங்காளிகள். என் பங்காளி இருக்காங்கல்ல, அண்ணன் தம்பி, பெரியப்பன் சித்தப்பன், தாத்தன் பாட்டன் பூட்டன் பூட்டி, இது மாதிரி நம்முடைய குலதெய்வ பங்காளிகள் இருக்காங்கல்ல, ஆண்களும் பெண்களும். அந்த ஆண்களையும் காட்டும் பெண்களையும் காட்டும், நம்ம சாமியா காட்டும். புரியுற மாதிரி ஒரு நிகழ்வு சொல்ற. ஒரு அம்மாவுக்கு நிற மாசம் நிற மாசம் வயிறு வலி. வயிறு வலி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா பக்கத்துல யாரும் இல்லை. அந்த வயிறு வலி வர்றதுக்கு முன்னாடி அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு. எது மாதிரி கனவு அப்படின்னா, அந்த அந்த அம்மா வணங்குற சாமி பேச்சு மருத்துவச்சி. அப்ப அந்த தாய் வந்து அந்த அம்மாவுக்கு பிரசவம் பார்க்குற மாதிரியான ஒரு கனவு. அப்ப அந்த அம்மாவுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சாமியே நமக்கு வந்து பிரசவம் இந்த வட்டம் பார்க்கும் போல அப்படின்னு மனமகிழ்ச்சியோட இருக்கு. அப்ப அந்த இடத்துல வலி வருது. வலி வந்த உடனே அந்த நேரத்துல அவங்களுடைய அந்த பங்காளி பெருமக்கள்ல ஒரு ஒரு அம்மா என்ன ஆகுது, சொந்தக்கார அம்மா, யதார்த்தமா அவங்கள பார்க்க வந்த அம்மா, ஒரு வயதான அம்மாவுக்கு அந்த அது எப்படி சொல்றது அப்படின்னா, இது போன்ற அந்த சுகப்பிரசவத்துல பக்குவம் பெற்ற அம்மா வீட்டுக்கு தானா யதார்த்தமா வந்துருது. அந்த பிள்ளைய பார்த்து அதற்கு உண்டான எல்லா வீட்லயே அந்த இடத்துல சுக பிரசவம் பண்ணி கொடுக்குது. இது யாரு, எதனால கனவுல காட்டினது நேர்ல நடக்கிறதுக்கு காரணம் என்ன? குலதெய்வத்தோட அருள், அருட்பார்வை. என் பிள்ளைய, என் வாரிச, என்னுடைய இன விருத்திய நானு சரியா நானு பாதுகாத்து கொடுக்கணும்னு குலதெய்வம் ஓடோடி வரும். இதுதான். அதனாலதான் குலதெய்வ பங்காளிகளும் ஆண்களும் பெண்களும், நான் சொன்னது ஒரு நிகழ்வு தான், இது மாதிரி எண்ணற்ற நிகழ்வு சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, குழந்தை இருக்கு பாருங்க, பச்சை குழந்தை, பச்சை குழந்தை வேகமா உள்ள வீட்டுக்குள்ள ஓடி வர்றது, பச்சை குழந்தை உத்தரவு கொடுக்கிறது, சிரிப்புல தும்மல்ல, அதே சமயம் அந்த பச்சை குழந்தை பசிக்கு பால் கேட்கறது, உடுத்த உடை கேட்கறது, ஆடை கேட்கறது, கொலுசு கேட்கறது, மூக்குத்தி கேட்கறது, சின்ன தலைக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன வளையல் கேட்கறது, பூ கேட்கறது, இது போன்ற குழந்தையோட ரூபமாகவும் சிறுமி தெய்வம், அக்கினியில மாண்ட தெய்வங்களும் இது மாதிரி காட்டும். இது நாலாவது உருவம். சரிங்க, அஞ்சாவது உருவம் என்ன அப்படின்னா, நாம வணங்குற அந்த குலதெய்வத்தோட திருவுருவ சிலை இருக்கும் பாத்தீங்களா? திருவுருவ சிலை ஏற்கனவே இருந்திருக்கும், இல்லை அப்படின்னா இனிமேல் உருவாக இருக்கும், இல்லை அப்படின்னா உருவாகி அது அழிஞ்சிருக்கும். அது போன்ற திருவுருவ சிலையோட உருவத்தை அப்படியே அச்சு அசலா நமக்கு கனவுல காட்டி கொடுக்கும். அந்த சாமியோட உருவத்தை காட்டி கொடுக்கும். நம்ம வீட்டிலேயே காட்டி கொடுக்கும், நம்ம வீட்டில் இருக்க பூஜை அறையிலே காட்டி கொடுக்கும். ஏன்? அதனுடைய தெய்வத்தோட அருட்பார்வை உனக்கு இருக்கு, நான் காவலா நிக்கிறேன், நீ கலங்காத அப்படிங்கிறதுனால. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, வாவரசி தெய்வங்கள், சுமங்கலி தெய்வங்கள், வாய் நிறைய வெத்தலை போட்டு செவக்க செவக்க கண்டாங்கி சேலை கட்டி காலில் தண்டை போட்டு நல்லா கோண கொண்டை போட்டு நல்லா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு முதிய முதிய ஒரு ஒரு தோற்றத்தை உடைய ஒரு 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 அம்மாயிம்பாங்க, அப்பாயிம்பாங்க, அம்மாச்சியும்பாங்க, ஆச்சியும்பாங்க, அது போன்ற ஒரு உருவத்தோட வயதான ஒரு தோற்றத்துல அந்த உருவத்தையும் நமக்கு காட்டி கொடுக்கும். நம்முடைய குலதெய்வங்கள்ல ஒண்ணுதான், ஏதோ ஒண்ணு இருக்கிற சாமியில ஒண்ணு நம்மளை தேடி நம்ம வீட்டு வாசல்ல நம்மளை வாசம் பண்ண வரும். அதுதான் இந்த உருவம். சரிங்க, ஏழாவது உருவம் என்ன அப்படின்னா, நல்லா கோண கொண்ட ஓட்டு, நல்லா கனத்த உடம்பழகா, நல்லா மாரழகா, செக்க செவக்க வெத்தலை போட்ட நாவழகா, அதே சமயம் வான்விளக்கும் பார்வையோட உயர்ந்த தேகத்தோட எப்படி அந்த ஆதி காலத்துல ஒரு காவல் தெய்வமாக வீரம், அதே சமயம் அச்சம் இல்லாம அரசனை போல ராஜராஜ ஆண்ட சோழன் போல அந்த இடத்துல காட்சி அடிக்கிற நம்மளுடைய அந்த தெய்வத்தோட உருவத்தையும் அந்த இடத்துல நமக்கு காட்டி கொடுக்கும். இது ஏழாவது அறிகுறி. சரிங்க, இதுல எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி எப்படி நம்மளுடைய குலதெய்வம் ஒன்னொன்னா நமக்கு அதனுடைய உருவங்களை காட்டி கொடுக்குதோ அதே மாதிரி இருக்கிற சனம், அதே சமயம் தன்னுடைய முன்னோர்கள் இருப்பாங்கல்ல, எப்படி சொல்றது, என்னுடைய தாத்தன் பாட்டன் ரெண்டு பேரும் சோடியா, கணவன் மனைவியா, அண்ணன் தம்பியா, அக்காள் தங்கையா, அதே சமயம் தாயும் மகனுமா வர்ற சோடியா அவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்குள்ள வர மாதிரியும் காட்டி கொடுக்கும். இது எட்டாவது. சரிங்க. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கிற எப்படி சொல்ல, ஒரு அம்மா இருக்காங்கன்னா அந்த அம்மாவோட கணவன், அந்த அம்மாவோட மகன், அந்த அம்மாவோட மகளே அந்த இடத்துல சாமியா வந்து எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு அசரீர வாக்கு சொல்லி இருக்கிற உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்குற மாதிரி அவங்களுடைய வீட்டுக்கு உள்ள இருக்கிற உருவத்தையே தன்னுடைய உருவமாக அந்த தெய்வம் காட்டி கொடுக்கும். இது ஒன்பதாவது. சரிங்க. பத்தாவது என்ன அப்படின்னா, குலதெய்வ எல்லையில சாமி ஆடுற சாமி ஆடி பெருமக்கள், அந்த சாமி ஆடி பெருமக்களை அச்சு அசல் அவங்க வீடேறி வந்து காணிக்கை வாங்குற மாதிரி, ஆச்சார விபூதி கொடுக்குற மாதிரி, அருள் வாக்கு சொல்ற மாதிரி, அவங்க பிரச்சனைகளை சரி பண்ற மாதிரி, ஆரோக்கியத்தை அதே சமயம் அவங்களுக்கு வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளை பில்லி சூனியம் செய்வினை தீவினைகளை விரட்டி அடைக்கிற மாதிரி அந்த குலதெய்வ எல்லையில வந்திருக்க அந்த சாமியாடி பெருமக்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்க உடலை அச்சு அசலா காட்டி அந்த உருவத்தை காட்டி கொடுக்கும். இந்த பத்து உருவங்கள் தாங்க நம்ம வீடு தேடி வரும் நம்ம குலசாமியோட உருவம்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும் குலதெய்வத்தை அதிகமா நேசிக்கிற பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.